நம்மளுக்குள்ளேயே நம்ம அதை வந்து வேகப்படுத்திக்கணும். பிரார்த்தனை நல்லா பண்ணுறது, இந்த நேரத்துக்கு இப்படி பண்ணணும்னு சொல்கிறாரு, இப்படி பண்ணணும், செய்யணும், பிரார்த்தனை பண்ணணும், பூஜைகளுக்கு சரியாக அவர் வர சொல்கிற நேரம் வரணும். அதை விட நமக்கு என்ன, இவ்வளோ காலம் வெட்டியாக சுற்றிக்கிட்டு தெரிஞ்சோம் இல்லையா? அதெல்லாம் நம்ம நினச்சி பார்க்கணும். சம்மந்தமே இல்லாமல் ஒன்றுக்கும் இல்லாததுக்கெல்லாம் வெட்டியாக சுற்றி ஊரெல்லாம் சுற்றி உடம்பை கெடுத்தோம், மனசை கெடுத்தோம், என்ன வேதனைக்கு ஆளாயிருக்கோம். இன்றைக்கி அது இல்லை இல்லையா?
ம்ஹும். இல்ல.
அந்த வேதனையும் அந்த இதுவும் தீர்க்கறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம். அப்போ இதுக்காக நம்ம வந்து ஒரு சரியான பயணம் பண்ணலைன்னா எப்படி நமக்குள்ளே அது மாறும்? அந்த எண்ணத்தை நம்மளுக்குள்ளே உருவாக்கணும். உருவாக்கிக்கிட்டு அந்த பயணத்தை கரெக்டாக பண்ணணும், செய்யணும். புரிஞ்சுதா? ஏன்னா உங்களை இங்கே வந்து ஃபுல்லாக இங்கேயே வச்சுக்கிறணுங்கிறது எங்களுக்கு என்ன ஆசையா? இல்லை இங்கே வச்சுக்கிட்டு இங்கே நீங்கள் ஃபுல்லாக இங்கே இருக்கிறதுனால எனக்கு ஏதாவது வந்து இந்த மாதிரி கிரீட மண்டையில் ஏறிட போகிறோம். இன்னும் சொல்ல போனால் செலவு தான்.
செலவு தான் சாமி.
என்ன
3 வேளை சாப்பாடு போடணும், 2 நேரம் டீ, 2-3 நேரம் டீ குடிக்கணும்.
ஏதோ அப்படி குறிப்பிட்டு சொல்லி காட்டக்கூடாது. அது நீ சொல்லிக்கலாம், நான் சொல்ல முடியாது.
காலையிலே சொல்லணும்னு நினைச்சேன்.
என்ன பொதுவாக செலவு தான் சொல்லிடலாமா தவிர இங்கே பிரித்து சொல்ல முடியாது இல்லையா? அதெல்லாம் நீங்கள் எடுக்கணும். நம்மள்கிட்ட அவருக்கு என்ன லாபம்? நம்மளை இருக்க சொல்லிக்கிட்டு இதெல்லாம் அவர் பண்ணணும்னு என்ன லாபம் இல்லையா? இல்லை இதை ஒன்றும் இல்லை. இப்போ களை எடுத்துக்கிட்டு இருக்கோம். நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம், செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நேற்று என்ன காலையில் சிக்கன் எடுத்தோமா?
முந்தா நைட்டு சாயங்காலம்.
முந்தா நேற்று எடுத்தோம். ஆமாம், நைட்டு எடுத்தோம். என்ன சாப்பிடணும். நான் என்ன எனக்கு எடுத்து வந்து மொத்தம் அவிச்சு என் முன்னாடி வைங்கன்னு சொல்லியா தின்னுக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுதா? அப்போ இதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். இதை எடுக்கிறாரு, இதை வாங்குறாரு, இந்த குழந்தைங்க கொஞ்சம் தீமண்டங்களை வாங்கிட்டு வரோம். இப்போ கூட எடுக்கணும்னு நினச்சி அந்த நாய்கள்லாம் உறங்கவும் தான் தீமண்டம், சரி அதை நீ எந்திக்கிட்டோம்னு சொல்லிட்டு.
சாயங்காலம்.
ஆமாம், புரியுதா? இதனால அவருக்கு என்ன லாபம் இருக்குது? அப்போ யோசிக்கணும் நம்ம. இப்போ இது இதாக இருக்குது. அப்போ நம்மளை எதுக்கு இருக்க சொல்கிறாரு, வர சொல்கிறாரு, வந்து போங்கம்மா அப்படின்னா ஏதாவது ஒன்று இருக்கும், போயிட்டு வந்துடுவோம், என்ன குறைஞ்சி போச்சு அப்படின்னு நம்ம நினைக்கணும், நினச்சி வரணும். ஆமாம், சாமியோ அப்படின்னா பூஜைக்கு போய் வாரதே பெரிய வாடாக இருக்குது, இதில் வேறு வார வாரம் வர சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சா எல்லா காலேஜும் போயிடும். நீ அதுக்கு வந்ததும் போயிடும், இதுக்கு வந்ததும் போயிடும், காணாமல் போயிடும். <laughs> எப்படி அந்த எண்ணம் அவ்வளோதான், அடிவிட்டு போயிடும். புரிஞ்சதா? அது வரக்கூடாது நமக்கு, அது வரவே கூடாது. அது நிறைய இருக்குப்பா. நீங்கள் அந்த முழு ஈடுபாடோடு பயணம் பண்ணும்போது தான் அதனுடைய பலன் என்னன்னு தெரியும்.
நமக்கு பின்னாடி நாம் என்ன அப்படியே அவங்க சொன்ன மாதிரி நம்ம அப்பன் ஆத்தா பாட்டன் தாத்தன் மயிறு மச்சாங்காயெல்லாம் என்ன அந்த மாதிரில தர்மத்துலேயும் தானத்துலேயும் அப்படியே மிதந்துக்கிட்டா தெரிஞ்சாங்க நமக்கு நல்லது கிடைக்கிறது. சொல்லு பார்க்க, சொல்கிறது புரியுதா? நீ நினைப்ப தர்மமும் தானமும் ஒன்று தானே சாமி? இல்லை, அது வேற இது வேற இல்லையா?